விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி சார்பாக படங்கள் தயாரிக்க சினிமா பைனான்சியர் அன்பு செழியனிடம் ரூபாய் 21.29 கோடி கடன் பெற்றார். இதை அவர் திருப்பி செலுத்தவில்லை. இவரின் கடனை லைகா நிறுவனம் ஏற்று செலுத்தியது. அந்த தொகையை திருப்பி செலுத்தும் வரை விஷால் பட நிறுவனத்தின் அனைத்து படங்களின் உரிமைகளும் லைகா நிறுவனத்துக்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை மீறி விஷால் தனது வீரமே வாகை சூடும் படத்தை வெளியிட்டதாக விஷாலுக்கு எதிராக லைகா நிறுவனம் சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு ஐகோர்ட்டில் நடந்து வருகிறது. நீதிபதி ஆஷா முன்பு வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. விஷால் நேரில் ஆஜரானார். ஒப்பந்தத்தை மீறி படத்தை வெளியிட்டது தொடர்பாக நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு விஷால், ஒப்பந்தம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, வெற்று பேப்பரில் கையெழுத்து வாங்கினார்கள் என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, புத்திசாலித்தனமாக பதில் சொல்வதாக நினைக்கிறீர்களா? உங்கள் கையெழுத்து தானே, நீங்கள் போட்ட கையெழுத்தை எப்படி மறுக்க முடியும்? இது ஒன்றும் சினிமா படப்பிடிப்பு அல்ல, கவனமாக பதில் அளியுங்கள் என்றார். தொடர்ந்து சண்டைக்கோழி 2 படத்தை வெளியிடும் முன்பாக பணத்தை தந்து விடுவதாக சொன்னீர்களே என நீதிபதி கேட்க, அதற்கு விஷால் அவரை பாஸ் என அழைத்தார். உடனே நீதிபதி, இப்படி பாஸ் என்றெல்லாம் அழைக்க கூடாது, கேட்கும் கேள்விகளுக்கு ஆம் இல்லை என சரியாக பதிலளியுங்கள் என கண்டிப்புடன் அறிவுறுத்தினார். தொடர்ந்து இந்த வழக்கு நேற்றும் விசாரணைக்கு வந்தது. நேற்று விஷால் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். 2 நாட்கள் நடந்த விசாரணையில் 180 கேள்விகளுக்கு விஷால் பதிலளித்துள்ளார். தொடர்ந்து வழக்கு விசாரணையை செப்டம்பர் 9ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். கேரளாவில் உள்ள வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக பல கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. 60க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருப்பதாக ஒவ்வொரு நாளும் பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவது அச்சத்தை ஏற்படுத்துகிறது. நடிகர்கள் suriya, vikram, vijay, Khushbu, GV Prakash உள்ளிட்ட பலர் வயநாடு மக்கள் பாதிக்கப்பட்டது தொடர்பாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மேலும் நிதி உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் விஷால் தற்போது தனது ட்விட்டர் பக்கத்தில் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். நிம்மதியற்ற இரவுகள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. கேரளாவில் நடந்த துயர சம்பவம் எல்லாருடைய மனதிலும் மிகுந்த வலியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நாம் ஒவ்வொரு நாட்களையும் கடப்பது என்பது மிகுந்த மனவேதனையுடன் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இயற்கை முன் மனிதர்கள் எதுவும் செய்ய முடியாது என்றாலும் கூட இந்த துன்பமான நிகழ்வை மனது ஏற்க மறுக்கிறது. சாதி மத பேதமின்றி இந்நிகழ்வில் அனைவரும் கைகோர்த்து தங்கள் வாழ்வாதாரத்தை, உறவினர்களை, தங்களுடைய இருப்பிடத்தை இழந்து நிர்கதியாய் நிற்கும் அந்த மக்களுக்கு நாம் ஒன்றிணைந்து உதவி செய்வோம். இந்த துன்பமான நிகழ்வில் தங்களுடைய உயிரை துச்சம் என நினைத்து மக்களை காக்க போராடி வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இந்நிகழ்வினை வீண் அரசியல் ஆக்காமல் மக்களுக்கு உதவிடும் வகையில் ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை தீட்டுமாறு மத்திய மற்றும் மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறேன் என நடிகர் விஷால் உருக்கமான பதிவை வெளியிட்டுள்ளார்.